reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.
குழந்தை வளர்ப்பு, சிறுவர் வளர்ப்பு அப்படின்னு வரும்போது இந்த பள்ளிகளுடைய இன்றியமையாத சேவையை வந்து நம்ம புறக்கணிக்கவே முடியாது. இன்னைக்கு வந்து காலை கனெக்ஷன் நிகழ்ச்சியில நம்மளுடைய ஆர்ஜே அருண் கூட நிறைய ஆசிரியர்கள்லாம் வந்து பேசினாங்க கல்வியோட அவசியத்தை பத்தி. இன்ஃபேக்ட் இந்த யூனிவர்சல் children's day unesco ஆரம்பிச்சது இந்த கல்வியோடைய அவசியத்தை நிறைய சிறுவர்களுக்கு வந்து போட்டணும், நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரிவிக்கணும் அப்படின்ட்டு தான். ஆனா எதுவா இருந்தாலும் இந்த ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாம போயிடக்கூடாது இல்லையா? அதுவும் இந்த காலத்து பசங்களுக்கு சேலஞ்சஸ் சொல்லவா வேணும்? அவ்வளவு சேலஞ்சஸ் அவங்க எதிர்கொள்ள வேண்டிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பார்க்கணும் அவங்க வெளியில வரும்போது, பள்ளிக்கூடங்கள்ல இருந்து வெளியில வரும்போது. பட் அந்த அளவுக்கு சமூகத்தை எதிர்கொள்ளும் அளவுக்கு திடமான குழந்தைகளை இன்றைய பள்ளிகள் வந்து உருவாக்குறாங்களா?
இல்லை, இன்றைய ஸ்கூல் வந்து இந்த பாடத்திட்டம், இந்த பள்ளிக்கூட வரைமுறை, இந்த ஆசிரியர்களின் அணுகுமுறை, அதன் மூலமாக பெற்றோர்களின் எதிர்பார்ப்பு, இது அத்தனை விஷயமும் எந்த குழந்தைக்கும் பிரயோஜனமாக இந்த காலகட்டத்தில் கிடையாது. இன்னைக்கு ஒரு குழந்தை நான் ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு 10 வயசுல டிசைட் பண்ணா அதுக்கு அந்த ஊக்குவிப்பு இருக்காது. நீ படம் வரைஞ்சு என்ன கிழிக்க போறியா, 10 பைசா சம்பாதிக்க முடியுமா உன்னால, உனக்கு அதுக்கு துப்பு இருக்கா உனக்கு, அந்த மாதிரிலாம் அதுக்கான டைரக்டா இந்த மாதிரி என்ன மாதிரி லோக்கலாக திட்டலனாலும் இந்த மாதிரி திட்டுகள் அந்த குழந்தைகளுக்கு விழும். அப்படி விழும்போது அதோடைய நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் அண்ட் டேலண்ட்டை அது சப்ரஸ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த சப்ரெஷன் வந்து உள்ளுக்குள்ள ஒரு டிப்ரெஷனை உருவாக்கும். ஒரு காலகட்டத்தில் 10 வயசுல என் தலையெழுத்து, நீ சொல்றத நான் கேட்கணும், 15 வயசுல நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு கருவிக்கும் அந்த குழந்தை. 15 வயசுல அது கொஞ்சம் வரும், 17 வயசுல போய அப்படின்ற மாதிரி வரும். வெளிப்படையா வாய் வழியாக வராவிட்டாலும் செயல் வழியாக வரும். அப்பதான் இந்த அடாலசன்ட் ரிபெல்லியன் ஒன்று வருது இல்லையா, அது முழுசா வெடிக்கும். போ என் இஷ்டம், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ அப்படின்ற ஸ்டேஜ் வரும். அந்த முரட்டுத்தனம் வர அளவுக்கு அந்த உறவு அதுக்குள்ள விரிசல் அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு இந்த ஆரம்ப கட்டம் தான் காரணம். அந்த ஆரம்ப கட்டத்தை பள்ளிக்கூடம் தான் சரியா பண்ணணும். இன்னைக்கு அது பண்றதுல ஒரு காலத்துல நான் சொல்றது என்னுடைய, நான் ஒரு ரொம்ப கிழ போல்ட்டே இவன் அப்படிதான் சொல்லுவான்ற மாதிரி பேசுவீங்க. பட் என்னுடைய குட்டி காலத்துல மாரல் சயின்ஸ் அப்படின்னு ஒரு சமாச்சாரம் இருந்தது. அதுல வந்து அது டார்ச்சரான கிளாஸ், அது ரொம்ப இம்சப்படுத்துவாங்கன்னாலும் அவன் ஒரு மணி நேரம் எங்களை டார்ச்சர் பண்ணதுல ஒரு ரெண்டு வார்த்தைகள் உருப்படியான விஷயம்னா என்ன, உருப்படாத விஷயம்னா என்ன அப்படின்றது உள்ளுக்குள்ள போச்சு. அதுதான் வெளியில வந்து வெளியில வந்து இது சரி தப்புன்ற விஷயத்தை நிர்ணயிக்க உதவுச்சு. இன்னைக்கு அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த கிளாஸே வேஸ்ட். அந்த கிளாஸை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேத்ஸ் இல்லை இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாமான்ற மாதிரி பார்க்குறாங்க. மார்க் வாங்குறது தான் குறிக்கோள் அப்படின்றது தான் பள்ளிக்கூடத்தோட நோக்கமாக இருக்கே தவிர ஒரு மாணவனை வருங்கால இளைஞனாக ஆக்க வேண்டும் அப்படின்னு எந்த பள்ளியும் இன்றைய காலகட்டத்தில் நினைக்கவில்லை. அதுதான் ப்ராப்ளம்.
reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.